ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி யுகாதி அண்ட் தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷலாக ஒரு அறுசுவையான பச்சடி அடுப்பே பற்ற வைக்காமல் செய்ய போகிறோம். இது அறுசுவையும் கலந்த ஒரு பச்சடியாக இருக்கும். இதை எவ்ரி யுகாதிக்கு அவங்கவுங்க வீடுங்களில் இதை வந்து காலையிலேயே சாமி கிட்ட வச்சு படைச்சிட்டு இதை வந்து காலையில் ஏர்லி மார்னிங் வெறும் வயிற்றுல இந்த பச்சடியை எல்லோரும் சாப்பிடுவாங்க. நம்ம தமிழ் புத்தாண்டுக்கும் சில வீடுகளில் இதை செஞ்சுட்டு வராங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் தான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இது அறுசுவையும் கலந்த ஒரு சில பொருட்களாக இது இருக்கும். இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கசப்பு இப்படின்னு அறுசுவையும் கலந்ததாக இது இருக்கும். இப்படி அறுசுவையை நம்ம எதுக்காக எடுத்துக்கிறோம்னா, வரப்போகிற புத்தாண்டில் நம்ம எந்த விதமான சூழ்நிலைகளையும் சந்தோஷம், கஷ்டம், துக்கம் எதாக இருந்தாலும் சமநிலையில் நம்ம எடுத்துக்கணுன்றதுக்காக தான் இதை மீன் பண்ணி நம்ம முன்னோர்கள் சாப்பிட வச்சாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. கூடவே உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து வேப்பம்பூ எடுத்திருக்கேன். அது 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான வேப்பம்பூவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கசக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கசக்கி சேர்த்துருங்க. இதுக்கப்புறம் அடுத்து இதில் வெல்லம் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நுணுக்கின வெல்லம் சேர்த்துக்கோங்க. புளிப்பு இல்லாத பச்சை மாங்காவை 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துருங்க. சேர்த்த பொருள் எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. வெள்ளை கரைசல்லாம் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இதில் தேவையான தண்ணி சேர்த்து நல்லா ஒரு சாப்பிட்ற பதத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எடுத்து எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இதை சாமி கிட்ட வச்சு விளக்கேற்றிட்டு எல்லோரும் குளிச்சுட்டு காலையில் யுகாதி அன்னைக்கும் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கும் இது ஒரு ஸ்பூன் சாப்பிடணும். அதுதான் நம்ம இந்த வருஷத்துக்கான சந்தோஷம், துக்கம், கஷ்டம் எல்லாத்தையும் சமநிலையில் எடுத்துக்கிறதுக்கான இந்த பச்சடியை நம்ம காலையில் சாப்பிடுவோம். நீங்களும் இந்த தமிழ் புத்தாண்டு யுகாதிக்கு இதை செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சீக்கிரமே சந்திப்போம். Thank you.